அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். இன்பத்துப்பால் களவியல், அதிகாரம் நூற்று பனிரெண்டு, நலம் புனைந்து உரைத்தல். குறள் எண் ஆயிரத்து நூற்று பதினான்கு. காணின் குவளை கவிழ்ந்து நிலன் நோக்கும் மானிழை கண் ஒவ்வேம் என்று. காணின் குவளை கவிழ்ந்து நிலன் நோக்கும் மானிழை கண் ஒவ்வேம் என்று. குவளை மலர்கள் பார்க்கும் திறனை பெற்றிருந்தால் ஆபரணங்கள் அணிந்த இவளுடைய கண்களுக்கு ஒப்பாக மாட்டோம் என்று வெட்கி தலைகுனிந்து நிலத்தை பார்க்கும். குவளை மலர்கள் பார்க்கும் திறனை பெற்றிருந்தால் ஆபரணங்கள் அணிந்த இவளுடைய கண்களுக்கு ஒப்பாக மாட்டோம் என்று வெட்கி தலைகுனிந்து நிலத்தை பார்க்கும். நன்றி, வணக்கம்.